அனைவருக்கும் வணக்கம். பிரியதர்ஷினி மேடம் சொல்லும்போது ஒன்று சொன்னாங்க, தேவதர்ஷினி மேடம் சொல்லும்போது சொன்னாங்க, மெய்யழகன் படம் இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு படம் பண்ணாங்க அப்படின்னு. நான் நினைக்கிறேன் மெய்யழகன் படம் நிறைய மெய்யழகன்களால் உருவாக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். இதை புரிஞ்சுக்கவெல்லாம் முடியாது. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வாழ்க்கையாக பார்த்தா மட்டும்தான் இந்த மெய்யழகனை புரிஞ்சுக்க முடியும். ஒரு நம்மளோட படம் வெளியீட்டுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சத்தியம் திரையரங்கத்தில் ப்ரீமியர் ஷோ போட்டிருந்தோம். ப்ரீமியர் ஷோ போட்டு முடித்ததுக்கு பிறகு எல்லாரும் நிறைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது சூர்யா அண்ணா கிட்ட நான் இது சம்மந்தமாக கேட்குறாங்க, சூர்யா அண்ணா கேட்குறாங்க, படம் பார்த்தவங்களுக்கெல்லாம் படம் பிடிச்சிருந்துச்சா, அவங்களோட ஃபீட்பேக் என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட ஃபீட்பேக் அவ்வளோ அவ்வளோ அன்பாக இந்த படத்தை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக யார் பேசினாலும் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷமெல்லாம் பேசுகிறதில்ல, அவங்க பாட்டில் ஒரு அரை மணி நேரம் பேசுகிறாங்க. அவ்வளோ ஃபீட்பேக் இருக்குது, நிறைய அன்பு இருக்குது. இதை வந்து எதை நான் முன்னாடி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதை சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னேன். ஒரு என்னுடைய நண்பர் ஒரு தயாரிப்பாளர் சமீபத்தில் வந்து ஒரே நேரத்தில் 3 படங்களை வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அன்னைக்கு வந்து அந்த படத்தை பார்க்குறார். அந்த படத்தை பார்த்துட்டு அவர் வெளியில் வரும்போது என்கிட்ட சொன்ன ஃபீட்பேக் என்னென்னா, 3 படம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன், இரவு போய் நான் படுக்கையில் என்னால் ஒழுங்காக தூங்க முடியலை, அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது. மெய்யழகன் படம் பார்த்துட்டு என்னோட மனசு லேசாக இருக்குது, நான் இன்னைக்கு போய் நிம்மதியாக தூங்குவேன், மனுஷங்க மேலே எனக்கு நம்பிக்கை வருதுன்னார். மெய்யழகன் படம் பார்த்துட்டு அவர் சொன்ன வார்த்தை, மனுஷங்க மேலே எனக்கு நம்பிக்கை வருது, இன்னைக்கு இரவு வந்து என் மனசு லேசாகி நல்லா தூங்குவேன் அப்படின்னாரு. அடுத்து அவர் சொன்ன வார்த்தை, அந்த மெய்யழகன் கதாபாத்திரத்தை வந்து இன்ச்சு பை இன்ச்சாக நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் என்னென்னலாம் என்னை வந்து சரி பண்ணிக்கணும், நான் வந்து அந்த மெய்யழகனில் ஒரு 20% 30% ஆகிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன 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 நான் திருத்திக்கிறதுக்கு, என்னை நான் அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தர் நெகிழ்ச்சியாக சொல்லியிருந்தார். நான் அந்த விஷயத்தை தான் சூர்யா அண்ணாட்ட சொன்னேன். ஒரு தயாரிப்பாளர் படம் பார்த்துட்டு 3 படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க தயாரிப்பாளர் இது மாதிரி சொன்னார். இது தவிர்த்து அன்னைக்கு வந்து பெரும்பான்மையான பத்திரிகையாளர்கள் இந்த படத்தை முழுசாக புரிஞ்சு இன்னும் சொல்ல போனால் பர்டிகுலராக எழுத்து ஊடகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இந்த படத்தை பற்றி புரிதலோட அவங்க வாழ்த்தின விதமும் ஒரு படத்தை வந்து எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ண விதமும் கணக்கிலே அடங்காது அப்படி சொல்லியிருந்தாங்க. நான் இதையெல்லாம் சொல்லிவிட்டு சூர்யா அண்ணாகிட்ட இதை நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து இந்த தயாரிப்பாளரை பற்றி சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் சொன்ன பாராட்டுதலை பற்றி சொல்கிறேன். சொன்னதுக்கு பிறகு சூர்யா அண்ணா மறுபடியும் கேட்ட வார்த்தை, மக்கள் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும் இல்லையா, 2Dயில் இந்த படம் பண்ணியிருக்கோம், அது வந்து மக்களுக்கு திருப்தியானதாக இருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆனால் 2Dயில் பண்ண படங்களில் இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். இந்த படம் உங்களுக்கும் சரி உங்கள் நிறுவனத்துக்கும் சரி என்ன மாதிரியான மரியாதை இருக்கோ அதோட மற்றும் ஒரு மகுடம் வச்ச மாதிரி தான் இது இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இடைமறைச்சி ஒன்று சொன்னார், அது என்னையா உங்கள் கம்பெனி நம்ம கம்பெனின்னு சொல்லுனார். ஒரு நிமிஷம் ஆடி போனேன். தமிழகத்தின் கடைகோடியிலேருந்து வந்த ஒருத்தன் நான். அவர் புகழோட உச்சத்தில் வெளிச்சத்தில் அவர் இருக்கிற இடம் வேற. அவர் வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லணும். அவர் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதிராக வாழ்ந்துக்கிட்டு இருக்க மெய்யழகனாக தான் சூர்யா அண்ணனை பார்த்தேன். யார் இந்த படத்தை புரிஞ்சிக்க முடியும்? சூர்யா அண்ணா மாதிரி ஒரு ப்ரொடியூசர் புரிஞ்சிக்க முடியும். ஃபோனில் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். பேசி முடிச்சுட்டு வந்து ராஜா அண்ணாட்ட வந்தேன். சூர்யா அண்ணா பேசும்போது நான் இது மாதிரி தவறுதலாக ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், உங்களுக்கும் உங்கள் கம்பெனிக்குன்னு சொல்லிட்டேன், நம்ம கம்பெனின்னு சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஃபர்தராக நான் என்ன பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அண்ணாட்ட சொன்னேன். அது எப்படி அப்படி சொல்லுவேன், அது நம்ம கம்பெனின்னு தானே சொல்லியிருக்கணும்னாரு. மெய்யழகன் 2. இதுக்கு பிறகு நான் இங்கேருந்து வந்து இயக்குனர், இந்த இயக்குனர் இந்த படத்தை வந்து எந்த அளவு நம்பி, அன்பை மட்டுமே நம்பி ஒரு திரைப்படத்தை பண்ணியிருக்கார். பொதுவாக தஞ்சாவூர்காரங்களுக்கு தஞ்சாவூர் வந்து நம்ம வந்து நெற்களஞ்சியம்னு சொல்லுவோம். தஞ்சாவூர்காரங்களை வந்து எப்படி சொல்ல முடியும்னா, அந்த விவசாயம் பண்ணும் பொழுது எடுத்தோன்னு வந்து விதை தெளித்து பயிர் வளர்த்து தண்ணி விட்டு நாற்று பறித்து நடவு நட்டு திருப்பி தண்ணீர் விட்டு அந்த பயிர் வளரும்போது அதில் எது களை இருக்குங்கிறது கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க. சாதாரண மக்களுக்கு அது தெரியாது. எது பயிர் எது களைங்கிறது வந்து வயலுக்கு வெளியில் நின்று பார்க்கும்போதே தெரியும் இதில் இவ்வளோ களை இருக்குது அப்படின்னு. அது முடித்து அதுக்கு பிறகு வந்து அது சூழ் கொண்டு பூ பூத்து காய் காய்ச்சி அது நெல்லாக மாறி திருப்பி அறுவடைக்கு வந்து மகசூல் பண்ணுவாங்க. மகசூல் பண்ணும் பொழுது அதில் வந்து நெல் மாதிரியே பதரம் சேர்ந்துருக்கும்.
இந்த தஞ்சாவூர்காரங்களுக்கு மட்டும்தான் நெல்லோட சேர்ந்திருக்க பதரை வந்து பிரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே தெரியும். விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப அழகாகவே பண்ணுவாங்க, எது நெல் எது பதறுன்னு. இயக்குனர் இந்த நெல்மணி தான் நம்ம பசியை போக்கக்கூடிய அரிசியை தாங்கியிருக்கும். பதறுங்களால் எந்த பிரயோஜனமுமே இருக்காது. இந்த பதரங்களோட சேர்த்து மூட்டை கட்டினா நிறைய மூட்டைகளோட கவுண்ட் அதிகமாகும். எண்ணிக்கையை பற்றி கவலைப்படக்கூடாது. பதர்களை பிரிக்கணும். உணவு கொடுக்கக்கூடிய நெல்மணிகளை தனியாக எடுத்துகிட்டு வரணும். அப்படிதான் என் இயக்குனர் அன்பை மட்டுமே ஆயுதமாக கொண்டு ஒரு படம் பண்ணியிருக்கார். அந்த படம் வந்து நிறைய நிறைய இரைச்சலுக்கு நடுவில், நிறைய சத்தத்துக்கு நடுவில், ஒயின் ஷாப்பெல்லாம் ரொம்ப ஈஸியாக சேல்ஸ் ஆகிடும். ஒயின் ஷாப்புக்கு வந்து நம்ம ப்ரொமோட் பண்ண வேண்டியதில்லை. மதுக்கடைகள் வந்து காலையில் 9 மணிக்கே கூட்டம் கூட்டமாக வந்து நின்றுவாங்க. நம்ம எதை விற்கிறோம் எதை கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். 2D மாதிரியான ஒரு நிறுவனத்தில் ஒரு படம் பண்ணும் பொழுது நம்ம எதை கொடுக்கணும்னு ஒன்று யோசிச்சார் பாருங்க. அன்பை கொடுக்கணும்னு நினச்சாரு. இந்த படம் பெரும்பான்மையானவர்களுக்கு வந்து ஒரு தெரபி மாதிரி இருந்துச்சுன்னாங்க. இந்த படம் பார்த்துட்டு மனசு வந்து தெரபி மாதிரி இருந்துச்சுன்னாங்க. தேவதர்ஷினி மேடம் சொல்லும்போது சொன்னாங்க, ஆண்களுக்குள்ள உள்ள பெண்மையும் பெண்மையில் உள்ள ஆண்மையும் எடுத்துகிட்டு வந்துச்சு அப்படின்னு. ஆண்கள் வந்து அழுது, அது ஆண் பெண்ணே கிடையாது. இந்த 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 அழுகை நெகிழ்ந்து வந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அழுதாங்க. இது வந்து மக்களை வந்து அசுவாசப்படுத்துறது. இப்போ நான்லாம் வந்து நான் வியாபாரத்தில் இருக்கேன், நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். நான் வேறு வேறு மாதிரியான படங்களை வெளியிடணும். நிறைய படங்களை வெளியிட்டு இருக்கோம், நிறைய படங்கள் டெய்லி டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கோம். மாதத்துக்கு ரெண்டு முறை இதே பத்திரிகை நண்பர்களை சந்திச்சிட்டு இருக்கேன். ஆனால் நான் படம் பண்ணும் பொழுது மெய்யழகன் மாதிரியான ஒரு படம் வந்து என்னை அசுவாசப்படுத்திக்க வச்சுக்குது, எனக்கான நிம்மதியை கொடுக்குது, எனக்கான மகிழ்ச்சியை கொடுக்குது. அப்போது நம்ம எதை கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி நான் இதை கொடுப்பேன், நான் அன்பை மட்டுமே கொடுப்பேன், மக்களுக்கு அன்பை மட்டுமே விதைப்பேன்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் வந்தால் அந்த இயக்குனரை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட வேண்டியது வந்து நம்ம திரைத்துறை சார்ந்த அத்தனை பேரோட கடமையாக தான் பார்க்குறேன். அதை வந்து அத்தனை பத்திரிகையாளர்கள் பண்ணியிருந்தாங்க. நான் நிறைய பேர் கூட அப்படியே சொன்னால் ஒரு பெரிய லிஸ்ட்டு போகும். இப்போ கூட சோமு சார் பேசினார், ஒரு மிகப்பெரிய ஆர்டிக்கலை எழுதிட்டு அந்த ஆர்டிக்கல் எனக்கு அனுப்பிச்சி வச்சுருந்தார். நான் அதில் 2 ஆர்டிக்கல், மொதல் ஆர்டிக்கலை முழுசாக படிச்சுட்டு இந்தந்த பாயிண்ட் அதிகம் அருமையாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இதில் ரெண்டாவது ஆர்டிக்கல் நீங்கள் படிக்கலை. இது வந்து விமர்சனமாக எழுதலை, இது ஒரு கடமையாக நான் வந்து இதை ரசித்து சிலாகித்து எழுதியிருக்கேன் அப்படின்னாரு. ஒரு படைப்பு மக்கள்கிட்ட போய் சேரும் பொழுது என்ன மாதிரியான படைப்புகள் மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறதுல பத்திரிகையாளர்களோட கடமை ரொம்ப அதிகம். அதை மிகச் சிறப்பாக செஞ்சு கொடுத்தீங்க. அதுக்கு எங்களோட முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கார்த்திக் சாரோட படம். கார்த்திக் சார் வந்து இது வரைக்கும் 27 படம் பண்ணியிருக்காங்க. அதில் 14 படம் நான் வெளியிட்டிருக்கேன். டிஸ்ட்ரிபியூஷனில் பாதி படங்கள் டிஸ்ட்ரிபியூஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன், பாதி படங்கள் நான் வந்து வெளியிட்டிருக்கேன். நான் வந்து அதிகமாக டிஸ்ட்ரிபியூஷனில் நான் வெளியிட்ட ஒரு ஹீரோவோட அதிகமான படம்னா அது கார்த்திக் சாரோட படம் தான். மெய்யழகன் அப்படிங்கிறது வந்து ஒரு கார்த்திக் சார் ஃபிலிம் பண்ணும் பொழுது அது பை டிஃபால்ட்டாகவே எந்த ஊரில் என்ன மாதிரி ரிசீவ் பண்ணுவாங்க, எந்த படத்தை எந்த ஊரில் எடுத்துப்பாங்க, இது எல்லாமே வந்து மெமரியில் வந்து அது பாட்டில் கிடக்கும். நான் எனக்கு வந்து கார்த்திக் சார் படம் பண்ணுறதுங்கிறது வந்து அது வந்து ஒர்க்காக இருக்காது, அது ஆத்மாத்மா பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நான் இந்த படத்தை எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு டபுள் இன்ஜின் போட்ட மாதிரி மெய்யழகன் நான் முன்னாடி படம் பார்த்துட்டேன். அதோட எனர்ஜி லெவல் வேறையாக இருந்துச்சு, அதோட எனர்ஜி மீட்டர் லெவல் வேறையாக இருந்துச்சு. நான் வந்து தேட்டருங்களில் வந்து நிறைய வந்து நெகோசியேஷன் பண்ணேன். ரிலீஸுக்கு முத நாள் வரைக்கும் பாதி திரையரங்குகள் போடாமல் இருந்தேன். ஆனால் அன்புள்ளத்தோடு அந்த திரையரங்கு உரிமையாளர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை திரையரங்குகளையும் அதை வந்து அழகாக திரையிட்டு கொடுத்தாங்க. எங்கே பார்த்தாலும் அது வந்து போய் சேர்ந்துச்சு. இந்த இடத்துல இந்த திரையரங்க உரிமையாளர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரவிந்த் சாமி சார், அரவிந்த் சாமி சாரை பார்த்தாலே வந்து மணிரத்னம் சார் படம் பார்த்துட்டு கொஞ்சம் தள்ளியே எல்லாருமே இருப்போம். அப்படி கிடையாது, அப்படி ஒரு ஸ்வீட் பர்சன். சாதாரணமாக படம் பார்த்துட்டு இது அவர் வந்து என்ன சொன்னார், என்னோட நண்பர் சொன்னார், நான் வந்து அரவிந்த் சாமி, இது என்னுடைய எண், உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு முக்கியமான சில பேருக்கு வந்து டெக்ஸ்டே பண்ணிவிடுவார் அப்படின்னு. அது வந்து எல்லாருமே அரவிந்த் சாமி சார்லேருந்து ஒரு ரெண்டு அடி வந்து தள்ளியே இருப்பாங்க. ஏன்னா அது வந்து மணிரத்னம் சார் அசிஸ்டண்ட்டுன்னு அப்படி கிடையாது, டைரக்ட் ஹீரோன்னு அப்படி கிடையாது. அவர் வந்து எப்படின்னா நம்ம கூட இருக்க அண்ணன் தம்பி சித்தப்பா அந்த மாதிரியான ஒருத்தங்க, இன்டலெக்சுவலாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் மாதிரி. அவர் ஒரு மெய்யழகன். நிறைய மெய்யழகன்களால் இது உருவாச்சு. இதில் உள்ள ஒவ்வொரு டெக்னீஷியனும், ஒரு எழுத்தாளர் கார்த்திக் நேத்தாவாக இருக்கட்டும், அவங்க உமாதேவி மேடமாக இருக்கட்டும், இதில் ஒவ்வொருத்தங்களும் இதில் பங்கு பெற்ற ஒவ்வொருத்தங்களும் இந்த படத்தை வந்து தூக்கி பிடிச்ச விதமாகட்டும், இதை எடுத்துகிட்டு போய் சேர்த்த விதமாகட்டும், மிகப்பெரிய மிகப்பெரிய முக்கியமான ஒரு படமாக இன்னைக்கு வந்து நின்றுட்டுருக்கு. தமிழகம் எங்கும் மக்களின் பேரன்போட மிக சிறப்பாக ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படம் நான் வெளியிடுவதில் மிக மிக பெருமிதம் கொள்கிறேன். நம்ம இயக்குனர் பிரேம் சாரோட 96 படத்தை நான் வெளியிடலன்னு வருத்தப்பட்டிருக்கேன். மெய்யழகன்னு ஒரு படத்தை வெளியிட்டதில் பெருமைப்பட்டிருக்கேன். அவரோட அடுத்த படம் என்னன்னு நான் ஆவலோடு இருக்கேன், வெயிட்டிங்கில் இருக்கேன். அனைவருக்கும் நன்றி.
இத்துடன் எனக்கு வந்து இந்த படம் எனக்கு பர்சனலாக ரொம்ப முக்கியமான படமாக நான் நினைக்கிறேன். இதோட முக்கிய எல்லா அனைவருக்கும் இல்லாட்டினா கூட இந்த திரைப்படம் சார்ந்த முக்கியமானவர்களுக்கு என்னுடைய நினைவு பரிசை அளிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு வித் ஒரு பர்மிஷனோட Karthik sir, Aravind Swamy sir, Premkumar sir, Raja அண்ணா ஸ்டேஜுக்கு வரணும் ப்ளீஸ்.